இன்றைக்கி நம்ம வீடியோவில் துவர்ப்பு தன்மை இருந்தாலும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய சுண்டைக்காயை வச்சு ஒரு ரெசிபி தான் sunakkaisambar. சுண்டைக்காயில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் சி எல்லாம் அதிகமாக இருக்குது. அது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால்
அதனால வாரத்தில் ஒரு முறையாவது இந்த சுண்டைக்காயை வச்சு நம்ம ஏதாவது ஒரு ரெசிபி செய்யணும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் sunakkaisambar தான் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இது போல் நீங்கள் sunakkaisambar செஞ்சிங்கன்னா இந்த சிறு துவர்ப்பு கூட உங்களுக்கு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இந்த sambar செய்ய நான் எடுத்துக்கிறது ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்புங்க. இதை நல்லா கழுவிடலாம். ஒரு 2லேருந்து 3 முறை நல்லா அழுக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கழுவிடணுங்க. குக்கரில் ஒரு டம்ளர் துவரம்பருப்புக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு குக்கரை மூடிடலாம். ஒரு 4லேருந்து 5 விசில் வரலாம் விட்டுடலாம். சுண்டைக்காயில் இருக்கக்கூடிய காம்புகளை முதல்ல எடுத்துடலாம். பிறகு சுண்டைக்காயை ஒரு கல்லை வச்சு நல்லா இடிச்சிடலாம். அதுக்கு பிறகு இடித்த சுண்டைக்காயை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி அலசி எடுத்துடலாம். அதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் அந்த தண்ணியில் தங்கிடும். நல்லா அலசிட்டு சுண்டைக்காயை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். புளி ஒரு லெமன் சைஸ் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் விட்டு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிடலாம். முதல்ல சிறு வெங்காயம் ஒரு 15, பூண்டு சிறிதளவு, தக்காளி 2 கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் 2 கீண்டி வச்சுக்கலாம். கொத்தமல்லி கறிவேப்பிலையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா புளி கரைச்சாச்சு. குக்கரில் பருப்பும் நல்லா வெந்து வந்தாச்சு. ஒரு கரண்டியை விட்டு நல்லா மசிச்சுக்கலாம். தண்ணி வந்து பருப்புக்கு 1க்கு 3 வச்சாவே உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். கடையணும்னு அவசியம் இல்லை. கரண்டியில் இப்படி கலந்து விட்டாலே உங்களுக்கு மசிஞ்சிடும். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டுடலாம். தாளிப்புக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன் கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், உளுத்து 1 ஸ்பூன், 2 காய்ந்த மிளகாய், இதுக்கு அடுத்தது பெருங்காயத்தூள். இதெல்லாம் தான் தாளிப்புக்கு தேவையான பொருட்கள். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இந்த தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூளும் சேர்த்து தாளித்திடலாம். 2 இனுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கறிவேப்பிலை வதங்கியதும் சிறு வெங்காயம் ஒரு 15 தோல் உரித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகாய் கீண்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 8 பல்லு தோல் உரித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்து சிறிதளவு நல்லா வதங்கட்டும். சுண்டைக்காய் வதங்கும் போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ சுண்டைக்காயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசிஞ்ச பருப்பில் நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துக்கலாம். புளியில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். வீட்டு sambar மிளகாய்த்தூள் இது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ கரண்டியால் கலந்து விடலாம். sambarக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை விட்டுக்கலாம். நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ கரண்டியால் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம கடாயில் தாளிச்சதை இந்த பருப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் கறிவேப்பிலையும் தூவி நம்ம குக்கரை மூடி ஒரு விசில் அளவுக்கு விட்டுடலாம். ஒரு விசில் ப்ரெஷர் அடங்கியதும் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், sunakkaisambar நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம sambarஐ சர்வ் பண்ணிடலாம். sambar பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த மாதிரி sambar செய்யும்போது அப்படியே எவ்வளோ செய்கிறோமோ அவ்வளவுமே காலி ஆகிடுங்க. இப்போ கொத்தமல்லியும் கறிவேப்பிலையும் தூவிடலாம். கலந்து நம்ம பரிமாறிடலாங்க.
இந்த சுண்டைக்காய் சாம்பாரை சுட சுட சாதத்தோட சர்வ் பண்ணலாம். முதல்ல சுட சுட சாதத்தை தட்டில் சேர்த்துடலாம். சாதம் ஆவி பறக்க தட்டில் போட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுட சுட இந்த சுண்டைக்காய் சாம்பாரை சேர்த்துடலாம். ஒரு 3 கரண்டி அளவுக்கு sambar விடுறேன். இப்போ அப்படியே நல்லா கலந்து சுட சுட சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது போல் ஒரு சுண்டைக்காய் sambar நீங்களும் செய்து பாருங்கள். ரீத்தூஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.